வாங்கிக்க பாக்ஸ் கேட்டு மதியத்துக்கு என்ன பண்ணுவேன்?
பந்தல்ல இல்லை, தண்ணி இல்லையா? போ தண்ணி இது சும்மா கண் தெளிப்புக்காக. ஒன்றுமே தெரியலடா. உள்ளே போயிடுங்க. உள்ளே போயிடா, நின்று போயிடா, கஷ்டம்.
ஆ ரெடி, போடலாம், போடுங்க. போடணும் போடணும் போடணும்.
ஆ சரிங்கண்ணா. ஆ சரிண்ணா.
நோ, ஒரு வாட்டி போட்டு ரெண்டாவது வாட்டி கூட போடலாம், பொறுமையாக போடணும்.
அண்ணா பொறுமையாக போடணா.
ஆ ரெடி.
அண்ணா.
அருமை.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு
அமைதியா இருங்க.
வயிறு ரொம்ப கிட்ட போகுது.
ஆந்திர அரசாங்கத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் சென்னை குடிநீர் தேவைக்காக கிருஷ்ணா கால்வாய் திட்டம் அமைக்கப்பட்டு கிருஷ்ணா நதியிலே இருந்து பன்னெண்டு டிஎம்சி தண்ணீரை நம்முடைய பூண்டி ஏரி, புழல் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி, சோழவரம் ஏரி, கண்ணன்கோட்டை ஏரி என ஐந்து ஏரிகளுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்திலே துவக்கி வைக்கப்பட்டது.
பாலாஜி வயிறு வந்துடா உள்ள.
அந்த திட்டத்தின் தொடர் பணியாக இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ணா நதியிலே நான்கு நாட்களுக்கு முன் முன்னால் திறந்து வைக்கப்பட்ட தண்ணீர் இன்றைக்கு ஆந்திர எல்லையும் தமிழ்நாடு எல்லையும் இணைய இணையக்கூடிய இடமான ஜீரோ பாயிண்ட் என்கின்ற இடத்தில் அந்த தண்ணீர் ஆந்திராவிலிருந்து கடந்து தமிழ்நாடு பூண்டி ஏரியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.
அண்ணா அமைதியா அண்ணா.
அந்த திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அமைச்சர்கள், அதே போல நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் இங்கே வந்து அதனை திறந்து வைக்க சொல்லி எனக்கு ஆணையிட்டார்கள். அந்த அடிப்படையிலே சட்டமன்ற உறுப்பினராகிய நானும், தலைமை பொறியாளர், நீர்வளத்துறை தலைமை பொறியாளர், அதே போல அந்த துறையினுடைய அதிகாரிகளும், அதே போல வருவாய்த்துறை வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு நிலையிலே பொறுப்பிலே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் என்னுடன் கலந்து கொண்டு இந்த நிகழ்விலே நம்முடைய ஆந்திர மாநிலத்தினுடைய தண்ணீரை தமிழகத்திற்கு வரவேற்றிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு வாய்ப்பளித்த எங்கள் முதல்வர் அவர்களுக்கு, அதே போல் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுல காலதாமதம் ஆவறதுக்கு என்ன காரணம் சார்? இந்த நீர் வரத்துக்கு?
என்ன காலதாமதம்?
இல்ல, இது வந்து முன்னாடியே வந்து திறந்து விட்டுருக்கணும்னாங்க. ஜூலை மாதத்துக்கு சொல்லிட்டு நம்ம திறக்கிறோம். ஆனா இங்க இப்பதான் ஒன்பது பத்தொன்பதாம் தேதி தான் திறந்து விட்டுருக்காங்க. இப்படி காலதாமதம் ஆந்திர அரசு பண்றதுக்கான என்ன காரணம் சார்?
அவங்களுடைய நீர் ஆதாரத்தை பொறுத்து தான் அவங்க முடிவு எடுப்பாங்க. ஜூலையில் நமக்கு திறந்து விட வேண்டியது கட்டாயம். நீர் ஆதாரத்தை பொறுத்து அவர்கள் திறந்தார்.
சார், இல்லை நிதி கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். தமிழகத்தில் நிதி கொடுக்கல அவங்களுக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் நடைபெறுவதற்கில்லை. நம்முடைய முதல்வர் அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் மிக நிர்வாகத்தை மிகச் சீராக எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். அதுவும் குடிதண்ணீர் என்கின்ற வகையில் நிதி ஆதாரம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
நம்ம தமிழக பகுதியில் அடிக்கடி
இது இதன் மூலமா இப்போ சென்னைக்கு குடிநீர் பஞ்சம் வாய்ப்பு இருக்குங்களா?
இதுதான் குடிநீர் பஞ்சத்தை போக்கிக் கொண்டிருக்கின்றது.
சார், இப்போ நம்ம நம்ம ஏரியாவில் மட்டும் இந்த காவா வந்து அடிக்கடி பல லட்சம் செலவு பண்ணி காவா புதுசு புதுசாக போகிறீங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி டேமேஜ் டேமேஜ்னு பல ல- கோடி கிட்ட வந்துட்டு இருக்கு அதை சீரமைக்க. அது எதனால இந்த மாதிரி அது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் இல்லை பண்றது? இது பூண்டி கால்வா
கால்வா.
இந்த கால்வாய்
ஆமாம் ஆமாம்,
ஆ, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போறது ஸ்லாப் பூண்டி வரைக்கும் இந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அடிக்கடி லட்சக்கணக்கில் ஒதுக்கீடு பண்ணி காவா சரி பண்றாங்க, திருப்பி டேமேஜ் டேமேஜ்னு வருது.
இன்னும் கூட டேமேஜாக தான் சார் இருக்குது.
பொதுவாக கால்வாய் என்றாலே ஆண்டாண்டும் பராமரிப்பு இருக்கும். மான்சூன் சொல்லுவாங்க. மழை வெள்ள காலம் வரும், மழைக்காலம் வருவதற்கு முன்னால் அந்த பணிகளை சீர் செய்தல் அது இருக்கத்தான் செய்யும். இதுவும் பள்ளப்பகுதியில் செல்வதனால் அதோட வாய்ப்புகள் இருக்குது. அதை சீர் செய்தால்தான் நிச்சயமாக அந்த தண்ணி சீராக நமக்கு வந்து சேரும்.
இப்போ எவ்வளோ கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு? இன்னைக்கு எவ்வளோ கன அடி வந்துட்டு இருக்குங்க இங்க?
மொத்தம் வந்து நமக்கு ஜனவரி காலத்தில் எட்டு டிஎம்சி தண்ணீர் இந்த கால்வாய் வழியாக வர வேண்டும். இப்போ ஜூலையிலிருந்து செப்டம்பர் நவம்பர் வரைக்கும் நாலு டிஎம்சி தண்ணீர், மொத்தம் பன்னெண்டு டிஎம்சி தண்ணீர் நமக்கு வர வேண்டும். அதற்குண்டான அவர்கள் அந்த கால்வாயை சீரமைத்து படிப்படியாக உயர்த்தி அந்த நாலு டிஎம்சி தண்ணியை தவணை, இந்த தவணைக்கு உண்டான நாலு டிஎம்சி தண்ணீர் நிச்சயமாக தரப்படும்.